இஸ்ரேல் பாலஸ்தீன் போர்ல அமெரிக்க அதிபர் வந்து டொனால்ட் ட்ரம்ப் தேர்ந்தெடுக்கப்பட்ட உடனே சொன்னார். உடனே அதாவது நான் வருவதற்கு முன்பாகவே பதினேழுக்கு முன்பாகவே இஸ்ரேல் பாலஸ்தீன் முடிவு கொண்டு வரணும்னு அவர் கட்டளையிட்டார். உடனே பதினெட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல இஸ்ரேல் பாலஸ்தீன் முடிவுக்கு வந்தது. அப்போ பிள்ளாடி கேட்டேன், அப்பா நம்ம முடிவுக்கு வந்துருச்சுப்பா அப்படின்னு. ஆஹா, முடிவுக்கு வராது, இஸ்ரேல் பாலஸ்தீன போர் மறுபடியும் ஆரம்பமாகும், தொடரும் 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 சொன்னாரு. அதன்படி என் தேவனாய கர்த்தர் கடவுள் கூறிய தீர்க்கதரிசனப்படி பதினெட்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திரும்பவும் இஸ்ரேல் பாலஸ்தீன போர் ஆரம்பித்தது. இப்போ நடந்து கொண்டு வந்தது. இவங்க எல்லாம் மாமலை இம்மாட்ட ஒரு யூடியூப் சேனல் தனி எபிசோட போட்டிருக்கேன், பாருங்கள். சில நாட்களுக்கு முன்பாக இஸ்ரேல் பிரதமர் நெதன்யாகுவை கூப்பிட்டு அமெரிக்க டொனால்ட் என்ன சொன்னார்னா, நான் இருபது நிமிஷம் கோரிக்கை வச்சிருக்கிறேன் கட்டுப்படுன்னு சொல்லி அவங்களுக்கு கையெழுத்து போட்டாங்க. இஸ்ரேல் பிரதமர் கட்டு நெதன்யாகு கையெழுத்து போட்டாரு. அப்புறம் ஹமாஸ் சார்பாக கையெழுத்து போட்டாங்க. சில நாடுகள்லாம் சேர்ந்து நம்ம ஒப்பந்தம் நிறைவேற்றினாங்க. அப்போ பிள்ளாட கேட்டேன், அப்பா என்னப்பா